வணக்கம், என் பேர் Jainul Ashika. நான் Sahasraa Group of Institutions diploma in hotel management and catering technology முடிச்சிருக்கேன். இப்போது ஹோஸ்டஸாக சங்கம் ஹோட்டலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் தமிழ் மீடியம் தான் முடிச்சுட்டு சகஸ்ராவில் ஜாயின் பண்ணேன். ஸோ நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். நம்ம தமிழ் மீடியம் முடிச்சுட்டு போக போகிறோம், நம்ம எப்படி இங்கிலீஷ் கற்றுக்கிட்டு இவ்வளோ பெரிய ஒர்க்குக்கு போக போகிறோம், நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். அந்த பயத்தெல்லாம் உடச்சி ஷைனஸ் எல்லாமே போய் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் ட்ரைனிங்லாம் அட்டன் பண்ணி spoken English, French training English, so நிறைய அதை நான் அட்டன் பண்ணதுனால எனக்கு வந்து நிறைய இங்கிலீஷ் நான் கற்றுக்கிட்டேன். என்னோடய ஸ்டேஜ் ஃபியர் எல்லாமே நான் விட்டு இப்போ நான் நல்லாவும் இங்கிலீஷ் பேசுகிறேன். So thank you for Sahasra. இவ்வளோ ட்ரைனிங் கொடுத்து தமிழ் மீடியத்தில் படித்தாலும் இவ்வளோ இங்கிலீஷாக ஃப்ளூயண்ட்டாக பேச முடியும் அப்படிங்கிறத வந்து எனக்கு புரிய வச்சுட்டாங்க. இன்னொன்று, நம்ம எந்த மீடியத்தில் படிக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, எப்படி இங்கிலீஷ் பேசுகிறோங்கிறது தான் முக்கியம். ஸோ இவ்வளோ நான் இங்கிலீஷ் பேசி ஹோஸ்டஸாக வந்து சங்கத்தில் ஜாயின் பண்ணதுக்கும் சகஸ்ரா தான் காரணம். எனக்கு நிறைய ட்ரைனிங்லாம் கொடுத்தாங்க. போன போன வருஷம் கூட கர்நாடகாவுக்கு 3 month training, hotel training அனுப்பி வச்சாங்க. நீங்களும் ஒரு நல்ல எதிர்காலத்தை நோக்கி போகணும் அப்படின்னா சகஸ்ராவில் இப்போவே ஜாயின் பண்ணி உங்கள் கனவை நனவாக்குங்க. Thank you for Sahasra. நன்றி.